இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து திருப்பதிக்குனாலுமே வரமாட்டார். அவருக்கு டிக்கெட் போட்டோம் நாங்கள். திருப்பதிக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் போட்டப்போ நான் வரமாட்டேன்னு சொன்னார். எனக்கு அவருக்கு நைட்டில் சண்டை வாக்குவாதம் நடக்குது. எப்போ திருப்பதி கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றியே, ஏன் வரமாட்டேன்னு சொல்லி கேட்டதுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. காலையில் எழுந்திரிச்சோடனே சொல்கிறார், நானும் வரேன் திருப்பதிக்கு, நீ தான் வரமாட்டேன்னு சொன்னே, இப்போ எப்படி வரேன்னா அப்போ இந்த கதையை என்கிட்ட சொன்னார். அப்போ அவர் தூயின்னு இருக்கும்போது பெருமாளே வந்து இந்த பாற்கடல்ல படுத்துன்னு இருப்பார் பாருங்க, அந்த மாதிரி வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து அந்த perumal வாசல்ல நிக்கிற மாதிரி, திருப்பதி மூலஸ்தான வாசல்ல நிக்கிற மாதிரி perumal இப்படி படுத்துனுக்கிற மாதிரி அவர் கண்ணை மூடினா இருக்கும்போது பட்டுன்னு கண்ணை திறக்கிறாராம் perumal. கண்ணை திறந்து என்ன பண்றாராம், ஒரு முத்துமணியை தூக்கி எங்க வீட்டுக்காரர் மேல தூக்கி போடுறாராம். அதை எங்க வீட்டுக்காரர் கையில பிடிச்சிக்கிறாரு. தென்னு கும்பலா போறோம் சாமி. போகும்போது இந்த பஸ் டிரைவர் வந்து தண்ணி சாப்பிட்டு இருக்கிறாரு போல இருக்கு. எங்களுக்கு தெரியாது. எங்க வீட்டுக்காரர் வந்து முன்னாடி உட்காந்து இருக்கிறாரு, டிரைவருக்கு ஆப்போசிட்ல உட்காந்து இருக்காரு. இவரு உறங்கி உறங்கி பஸ் ஓட்டுறாரு போல இருக்கு. எங்க வீட்டுக்காரர் இதை பார்த்துனே வராரு. எங்க வீட்டுக்காரர் டிரைவிங் தெரியும், லாரி ஓட்டுவாரு, காரெல்லாம் ஓட்டுவாரு. அப்போ பார்த்துனே வரப்போ என்னாச்சுனாக்கா, அந்த டிரைவர் வந்து 6வது மலைக்கு 7வது மலைக்கு நடுவுல சாமி இப்படி கிராஸ் பண்ணி தான் நாங்கள் எல்லாருமே கீழே வந்துட்டு இருப்போம். அவரு இப்படி கிராஸ் பண்ணாத எங்க வீட்டுக்காரப்ப அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டாரு. அந்த ஸ்டேரிங்கை பிடிச்சி இப்படி திருப்பிட்டாரு. இப்படி திருப்பும் போது அந்த வண்டி வந்து இந்த சைட்ல வருது பாருங்க, மலை மலையா வரும் பாருங்க. இப்படி போயிருந்தா இன்னைக்கு நாங்க யாருமே உங்க இதுல இன்னும் பேட்டி கொடுத்துருக்க மாட்டோம். பிடிச்சி இப்படி திருப்பிட்டாரு. திருப்பிட்ட பிறகு எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயம், எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மாவுக்கு எல்லாம் நாங்க போனோம் எல்லாருக்குமே தெரியும். இதை பிடிச்சி இப்படி திருப்பிட்டாரு. திருப்பின உடனே அந்த டிரைவரை பிடிச்சி மூளை மூளை கத்துறோம். அப்போ பின்னாடி பஸ் வந்த பிறகு ஆபீசர் அதிகாரிக்கு ஃபோன் பண்ண உடனே அந்த டிரைவரை பிடிச்சி கத்தி எல்லாரும் இறங்க முடியாம டிரைவர் ஏறுவாரு பாருங்க சீட்டு வழி, அந்த வழியா ஒரு ஒருத்தரா குதிக்கிறோம் கீழே. நாங்க எடுத்துட்டு போன சாப்பாடு எல்லாமே கொட்டிக்கிச்சு. சரி சாப்பாடு போனா போட்ட உயிர் போச்சது பெரிய விஷயம் இல்லையா, இதெல்லாம் அம்மா சாதனை தானே படைச்சிருக்காங்க. அந்த மலையில சாமி ஒரு பஸ் காலியா வருது சாமி, எங்களுக்குன்னு ஒரு பஸ் காலியாவே வருது. அப்ப அந்த ஒரு பஸ் காலியா வரும்போது அந்த பஸ்ல நாங்க எல்லாம் ஏறின்னு அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் சமாதி, அதுக்கப்புறம் அவரை போய் சேவிச்சாங்க. அம்மா அப்பெல்லாம் உயிரோட இருக்கிறாங்க சாமி. அம்மா ஜோதியாகி 24 வருஷம் ஆகுது.